இவங்களா கட்டுக்கதையா சொல்லலாம், சாமியார் வந்து என்ன பண்ணாங்கன்னு.
ம்.
நீ தெளிவுபடுத்து.
சாமி கிட்ட சொல்லி இல்ல மூலிகையில சொல்லி ஆ.
செய்யலாம், அது பண்ணலாம்.
ம்.
ரெண்டு பேரும் வந்தோன்னா நம்ம உட்காரும்போது ஸ்கேன் எடுப்போம். நம்ம ஸ்கேன் அப்படியே இப்போ நம்ம வீடியோ
ஐயா, இப்ப ஒரே நாள்ல வந்தா பிரச்சனை தீருமா, பல முறை வரணுமா?
பாப்பா வந்து போயிருக்கிறா, டக்குன்னு பார்த்தோன்னா எதுவுமே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து செய்வினை பண்ணிருவாங்க மற்றவங்களுக்கு.
சென்னைக்கு பக்கத்துல பூந்தமல்லி பக்கத்துல வயலாநல்லூர் அப்படின்ற இடத்துல ஒரு ஐயா இருக்காரு. இவர் வந்து வாழும் சித்தர். ஐயா, உங்களுடைய முழு பேர் என்ன ஐயா?
சிவகுரு திருநீற்று சித்தருங்க ஐயா.
ஆ.
சுவாமி பேர் வந்து அர்த்தநாரீஸ்வரர்.
ம்.
மகான் வந்து கீழே 172 வருஷத்துக்கு முன்னாடி போன பகுதிகளோட சொல்லியிருக்கோம்.
ம்.
மகான் வந்து சிவஞானம் பெற்ற மகா குரு கீழே இருக்காரு பூமியில.
ஆ. ம் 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 ம்.
அதுக்கு மேல அர்த்தநாரீஸ்வரர்னு வச்சிருங்க சித்தர் பீடம்.
ஐயா, இப்ப இது வந்து சித்தர் பூமி தானா?
ஆமாம்மா, சித்தர்கள் வாழ்ந்த பூமி தான் சித்தர்காடு, வயலாநல்லூர்.
ஆ, சித்தர் காடு, வயலாநல்லூர். இந்த ஊருக்கு பேரு சித்தர் காடா?
சித்தர்காடு வயலாநல்லூர் ரெண்டுமே ஒண்ணுதான்.
ஒண்ணுதானா?
அது
ஐயா, எப்படி இந்த ஆன்மீகத்துல உங்களுக்கு ஒரு பற்று வந்துச்சு?
பற்றுனா
ம்.
10 வயசுலேருந்து தொடர்ந்து வந்தது.
ஆ.
அப்புறம் வந்து இந்த இடத்துக்கு நாங்கள் இடம் வாங்கும்போது வந்தோம். அங்கே ஒரு சித்தர் மகான் வந்து பூமியில் அந்த ஸ்கொயராக கிடைச்சாரு. அதை வச்சு லிங்கம் வச்சு வழிபட்டு அது அர்த்தநாரீஸ்வரன் வையினாரு, வச்சேன்.
ம்.
நீ எதை கொடுக்குறாயா, விபூதி கொடுக்குற, அதே உன் பேரை வழங்கும் சிவகுரு திருநீற்று சித்தர் அப்படின்னு சொன்னார்.
ஐயா, இப்ப எல்லாருமே வந்து சுவாமிகள் அப்படின்னாலே சில பேர் வியாபாரமா பாக்குறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, வியாபாரமாக பார்க்கக்கூடாது தான். ஆனால் இப்போ ஒரு பொருள் நம்ம தரணும்ல, அதுக்கு அது தன்மானம் இருந்தால் தானே அது சித்தியாகும்.
ம் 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 ம்
தன்மானம் இருந்தால் தானே சித்தியாகும். நம்ம ஒரு பொருளை கொடுக்குறோம், 21 மூலிகை கொடுத்து அவங்களோட கர்மாவை தீக்கிறோம், பிணிகள்லாம் தீர்க்கும் போது அது வேலை செய்யும்.
ம்.
ஒரு 41 நாள் 48 நாள் குளிச்சிருந்தாங்கன்னா புத்திர பாக்கியம் பெறுது, திருமணம் தடையாக இருக்கும், அவங்களுக்கும் நல்லது நடக்குது.
ஆ. ஐயா, இப்ப நீங்க கொடுக்கக்கூடிய மூலிகை விபூதி வந்து அவங்க உடம்பு ஃபுல்லா தேய்ச்சிட்டு குளிக்கணுமா?
ஆமாம், குளிக்கணும். உங்களுக்கு கூட ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி எபிசோட்ல வந்து உங்களுக்கு குளிப்பாட்டினேன், விபூதியில் குளிப்பாட்டினேன்.
ஆமா ஆமா. ஆ ஆ.
இப்போ வந்து 21 மூலிகை அதை வந்து உடம்புல அப்ளை பண்ணிடணும்.
ம். ஆ.
அப்ளை பண்ணிட்டு சோப் போடாமல் குளிச்சாங்கன்னா அவங்க ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும், வைப்ரேஷன் கிடைக்கும்.
முதல் நாள்ல இருந்தே கிடைக்குமா இல்ல கொஞ்ச நாள் கழிச்சு கிடைக்குமா?
இல்லை, சில பேர் வந்து ஆன்மீகத்தில் இருக்கிற லேடியாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து உடனே கிடச்சிரும், ஒரே நாளில் கிடச்சிரும்.
ஆ ஆ ஆ.
இந்த மாதிரி சில லேடி வந்து அம்பத்தூரில் இருக்கிறாங்க. அந்த அம்மா வந்தாங்க, எனக்கு ஆக்னி அதாவது வந்து தேர்ட் ஐ ஓப்பன் பண்ணித்தாங்கன்னாங்க. அவங்க வந்தாங்க அம்பத்தூரில், நான் அவங்களுக்கு கட்டவரில் வச்சு ஓப்பன் பண்ணி விட்டேன்.
ம். ஆ.
ஆனால் எரிச்சலாக இருந்தது நடுவில் மையம் பொருவியம் மத்தியில். அப்புறம் சொன்னாங்க நல்லா இருக்குங்க ஐயா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
எல்லா சாமியார்களும் மாற்றுறது எதுலன்னா காமத்துல தான் மாற்றுவாங்க.
காமம் என்பது உங்களுக்கும் உணர்வு உணர்ச்சி எல்லாம் இருக்கா?
இல்ல, ஒரு காலகட்டத்துல இருந்திருக்குங்கய்யா. கல்யாணம் ஃபேமிலி எல்லாம் இருக்க சொல்ல 18 வயசுல இருந்து 40 வயசுல இருக்கும். இப்போ 53 வயசு ஆகுது இல்லைன்னா காமம் இறைவனோட பக்தி தானே செலுத்த வேண்டும்.
ஏன்னா நிறைய பேர் வந்து நிர்வாண பூஜை பண்ணணும், அரை நிர்வாணத்துல பண்ணணும், முழு நிர்வாணத்துல பண்ணணும்ன்றாங்க.
அது தவறான செயல், அது தப்பான வார்த்தைகள் சொல்றதெல்லாம். கடவுள் வந்து நிர்வாணமா இருக்க சொல்லலை. நான் வந்து பக்தி மார்க்கத்துல மந்திரங்கள் ஜெபிக்க மாற்றங்கள் சமய அதாவது மாற்றங்கள் இருந்தாக சுமைகள் வந்து நல்லா இருக்கும்.
ம் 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 ஆ
அதை விட்டுட்டு என்ன பண்றாங்க சில பேர் பக்தி மார்க்கத்துல, பக்தின்றது வேற, சித்தர் மார்க்கத்துலன்ற வேற. சித்தர்கள் வந்து பெரும்பாலும் வந்து எதையும் தேடி போனது கிடையாது. ஆனால் லேடிஸை பொறுத்தவரையும் அவங்க வந்து ஒரு பிரச்சனைக்கோசம் தான் போறாங்களே கண்டி, அது சொல்யூஷன் யார் கொடுப்பா, தீர்வு கொடுப்பா, இவர் மூலியமா நடக்குமா?
ஐயா சாமியாருக்கெல்லாம் மொட்டையா கேக்குறானா, எனக்கு என்ன கொடுப்ப, எனக்கு என்ன கவனிப்ப அப்படின்றாங்களாம்.
அது அவன் சாமியாரே இல்லையே. இப்போ
ஒரு பிரச்சனையோட ஒருத்தன் வர்றான் ஐயா.
பிரச்சனை இருந்தா இப்போ ஒரு தண்ணி பாட்டில் இருக்கு, இப்போ 10 ரூபா, அது நியாயமானது.
ம் ம் ஆ
ஏம்மா இது கூட தண்ணி பாட்டில் 10 ரூபா கொடுத்து வாங்குறான், ஏம்மா இதுக்கு உனக்கு பண்ணனா இது ஆகும், இது எதுக்குன்னா உனக்கு தீர்வு காரணம் இதுதான். இது வந்து ஏமாற்றமோ எதுவுமே கிடையாது.
ம் ம்
உன்னையும் உன்னை சரிப்படுத்துறது தான் அந்த காசு வாங்குறோம்.
ஆ.
சில பேர் காசு இல்லை சாமி அப்படின்னுவாங்க. சரி, ஒரு பன்னீர்ல திருநீர் போட்டு இதை வந்து மூஞ்ச ஃப்ரெஷ் பண்ணி முதல்ல நீ தெளிவுபடுத்து உன்னோட
ஐயா இப்ப நீங்க குடுக்கிற விபூதி பவரா மூலிகை பவரா
எல்லாமே பவருங்கய்யா, எதுவுமே பவர் கிடையாது என்று சொல்லக்கூடாது. இறை ஆற்றல்
ஒரு கேஸ் வந்து ஃபெயிலரு அப்படின்னு சொல்லக்கூடியது.
இது வரைக்கும் எதுவுமே எனக்கு ஆனது கிடையாது.
ஆ
இது வரைக்கும் 750 பேர் இப்போ கூட பருத்திப்பட்டுல, இந்த பருத்திப்பட்டும் சரி, இப்போ பூச்சட்டி பட்டுன்னு சொல்றாங்க ரெடின்ஸ்ல ஆண் குழந்தை தான் பிறகு மகாசிவராத்திரி.
ம் ஆ.
இந்த போன மகாசிவராத்திரி 8ஆம் மாசத்துல சொன்னேன், 9ஆம் மாசம் பிறந்து இங்க அப்பாவுக்கு வந்து சாமியாண்ட போட்டு சாமிக்கெல்லாம் அவசர செலவெல்லாம் வாங்கிட்டு 40-50,000 எனக்கு கொடுத்துட்டு போனாங்க.
ஐயா இப்ப 40 வருஷமா குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் உருவாக்க முடியுமா?
அதை வந்து முதல்ல அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனோங்கய்யா.
ம்.
ஹாஸ்பிட்டல் போட்டு தரமா அவங்க பிரச்சனை, அவங்க உடம்புல எதுவும் பிரச்சனை இருக்குதுன்னா இருக்கா இல்லைன்றதை தெரிஞ்சுனா
இல்ல சாமி அதெல்லாம் வேணாம் சாமி, நாங்க ஹாஸ்பிட்டல் இது பண்ண போல குழந்தையே இல்லை, உங்ககிட்ட வந்தா குழந்தை கிடைக்குமா? சாமி கிட்ட சொல்லி இல்ல மூலிகையில சொல்லி.
செய்யலாம், அது பண்ணலாம், அது பண்ணலாம்.
ஆ ஆ
முதல்ல இப்போ டாக்டரே கைவிட்டாங்க, இல்ல கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆகுது, டாக்டர் கைவிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள கூப்பிட்டு வந்து பேசி அந்த மூலிகை பொடி அவங்க பேரு நட்சத்திரம் சொல்லி எழுதி, கணவரும் மனைவியும் சொல்லி எழுதி அதில் எழுதணும், அதை வடமொழியில் எழுதணும், தாம்பத்திய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி எந்த டைம்ல பண்ணணுன்றதெல்லாம் எழுதுவேன் நான்.
அதுக்கு கணவன் வரணுமா? ம் ம் ம்.
அதை அவங்கள உட்கார வச்சுட்டு எழுதி அதை என்னென்ன பண்ணணும் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லி எழுதணும். உடல் பிணிகளையும் வெளியேற்றுவேன் என்று சித்தம் போக்கு சிவ பிரயோகம் செய்கிறேன் அப்படின்னா, பிரயோகம் செய்கிறேன்னா அதில் உடல்ல இருக்கிற அசுத்தங்களையும் கெட்ட சக்திகளையும் வெளியேற்றுகிறேன் என்று அர்த்தம்.
ஆ ஆ.
அது நம்ம வெளிப்படையாக சொல்லக்கூடாது, எழுதும் போதும் வரும் அது.
ஐயா வந்து ஒரு விபூதியில வந்து எழுதுவாரு. முதல்ல ஐயா கணவர் வரணுமா, மனைவி வரணுமா, இல்ல தம்பதிகளா வரணுமா? குழந்தை இல்லாதவங்க.
இல்ல, குழந்தையெல்லாம் 2 பேரும் வரணும்.
ரெண்டு பேரும் வந்தோன்னா நம்ம உட்காரும்போது ஸ்கேன் எடுப்போம். நம்ம ஸ்கேன் அப்படியே இப்போ நம்ம வீடியோ ஓடி இருக்குது, ஸ்கேன் எடுக்கிறோம் நம்ம உருவம்.
ம் ம்
அவங்கள உட்காரும்போது இவருக்கு அந்த பாக்கியம் இருக்கா உடனே இருக்கே அப்படின்னு பண்ணி இன்னைக்கு விட்டுருங்க நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து எழுதி கொடுத்து குளிக்க வச்சு திருப்பி ஒரு 2 நாள் பொறுத்து வந்து என் கையாலே அந்த மூலிகை பொடி சாப்பிட்றதுக்கு ரெண்டு பேரும் கணவன் மனைவி கொடுப்பேன். அது கொடுத்த உடனே அவங்களுக்கு குழந்தை கர்ப்பமாகி இன்னைக்கு குழந்தை நிறைய பேருக்கு நடந்ததுங்க. 766 பேருக்கு.
766 பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு.
ஆமாங்கய்யா.
ம் ம் ம்.
ஏன்னா இப்போ ஒரு நாள் இப்போ நான் மெயின் வந்து இந்த நம்மளுக்கு சுகர்லாம் நிறைய இருக்குது இன்னைக்கு அவசரப்படுறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
50 வயசுலேருந்து 18 வயசுலேருந்து குழந்தைங்க கூட.
ம்.
அதுக்கு தான் நான் ஒரு உப்புக்கு தயார் பண்ணிக்கிறேன் இப்போ நான்.
ஆ ஆ ஆ.
அது எப்படின்னா நச்சுக்கள் நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்கள் எல்லாம் வந்து வெளியேற்றும்.
ம் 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 ம்
நச்சுக்கள்னா வந்து நம்ம கண்ட அதை சாப்பிட்றோம். நம்ம இன்னைக்கு ஆடு கோழி சாப்பிட்றதும் சாப்பிட்றோம், உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கணும்ல.
ம்.
சில பேர் என்ன பண்றாங்கன்னா பேதிக்கு சாப்பிட மாட்டாங்க. முன்னெல்லாம் அந்த
ஆமா ஆமா.
அருகம்புல் எடுத்து முன்னோர்கள் வந்து அரைச்சி உருண்டையா கொடுப்பாங்க.
ஆ
இப்போ யார் எடுக்கிறா? வயித்தண்ணி சுத்தம் பண்ணாத போட்டுக்கிட்டே இருந்தா அழுக்கு சேர்ந்தவன நாம வயிறு வரியும், அப்புறம் கட்டி வரும், கேன்சர் வரும்.
ஆ. ம்
புரியுதுங்களா? இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
உடலை நம்ம கட்டுப்பாடா இல்லாம எல்லாத்தையும்
தீய சக்தி இருக்கிறவங்க உங்ககிட்ட வந்தா கிளியர் பண்ணுவீங்க,
கிளியர் ஆயிடும். அது இன்னும் குயிக்கா கிளியர் ஆயிடும்.
என்ன பண்ணுவீங்க
அதுதான் அவங்க பார்த்த உடனே அதை ஃபுல்லாக அவங்க தலையில போட்டு வச்சு அவங்களுக்கு ப்ராசஸ் பண்ணி எழுதி எத்துமே இங்கே குளிக்கிற இடம் இல்லை, நீங்கள் வீட்டில் போய் குளிங்க, என்னென்ன பண்ணணும்னா சொல்லிடுவாங்க அவங்களுக்கு.
ஐயா? இப்ப ஒரே நாள்ல வந்தா பிரச்சனை தீருமா, பல முறை வரணுமா? இப்ப கோயம்புத்தூர்ல இருந்து வர்றாரு, ஒரே நாள்ல வந்தா கிளியர் ஆகுமா, பல நாள் வரணுமா?
ம். இல்லை, இப்போ குழந்தை ப்ராசஸ் வந்து உடனே அவங்களுக்கு பண்ணி 48 நாள் குளிங்கன்னு சொல்லி கொடுத்து விட்ருவேன். வர முடியல சுவாமி அப்படின்னாங்கன்னா அந்த அவங்களுக்கு வந்து நான் கொரியர் மூலியமா அதை சாப்பிட்டு அந்த வீடு தூரம் போன பிறகு கணவன் மனைவிக்கு உருண்டையை பண்ணி கொரியரில் அமுச்சு விட்ருவேன்.
என் கணவன் மனைவி விடுங்க ஐயா.
ஆ
இப்ப தீய சக்தி ஒருத்தர் உடம்புல இருக்குது.
ம்
தீய சக்தி பையன் ரூம் உள்ள போனா கதை முடிக்கிறான், பொண்ணு கதை முடியுது, நைட்டு ஃபுல்லா தூங்க மாட்டேங்குது, கதவை தந்து திடீர்னு ஓடுது.
ம். அது பண்ணிடலாம், அதெல்லாம் சரி, அது பண்ணலாம், இல்லை பண்ணலாம். சில பேர் அந்த நிர்வாணமாக கூட அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, வந்திருக்காங்க கேஸு.
ஆ
பாப்பா வந்து போயிருக்கிறா, டக்குன்னு பார்த்தோன்னா எதுவுமே இருக்காது சொல்லுவாங்க. அது வந்து செய்வினை பண்ணிருவாங்க மற்றவங்களுக்கு.
ஆ
அது வந்து 21 மூலிகை பண்ணி நம்ம அந்த பாப்பாவோட பேர்லாம் சேர்த்து எழுதுனா அவங்களோட குலதெய்வம்லாம் எழுதி நம்ம ஐயா நீங்களே வந்து உங்க கையாலே ஒரு ஊற்றி விடுங்க, நீங்க இப்போ உங்களுக்கு கூட நான் ஊற்றி விட்டேன்ல, அந்த மாதிரி பண்ணணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா நம்ம போகலாம்.
ஆ.
அவங்க அனுமதி கொடுத்தாங்கன்னா நம்ம போகலாம், இல்லைன்னா நம்ம அவங்கள கொடுத்து இது மாதிரி குடிங்க.
ஐயா நீங்க வீடு வீடா போறதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
நான் பெரும்பாலும் வந்து ரொம்ப போறது கிடையாது. ரேர் ஒரு 10 வீட்டுக்கு போயிருக்கேன். தெரிஞ்சவங்க ரொம்ப அவங்களால முடியாம இருக்கு.
ஒருத்தர் பட்ட படிக்க வந்து பேரலைக் அட்டாக், அதாவது பக்கவாத்தால பத்துங்கிறாங்க
அதான் ஸ்ட்ரோக், பக்கவாதம் வந்து ஸ்ட்ரோக், அவங்க தண்ணி பழக்கம் இது மாதிரிலாம் எந்த பழக்கமே இல்லாம பண்ண
ஐயா. இப்ப எதிரி தொழில எவனோ ஒருத்தன் சூன்யம் வச்சுனா பில்லி வச்சுனா அப்படியே பட்ட படிக்க ஆயிடுறான்.
அது பண்ணிடலாங்கய்யா. அதை ஆனா இயற்கையா வந்து உங்களுக்கு வந்து எந்த பழக்கமே இல்லை, சேவையில கிடையாது, எதுவுமே இல்லைன்னா சைடு வந்து வருதுன்னா இந்த ப்ராசஸ் உப்பு நாங்கள் சித்தி பண்ணி தரோம்.
ம்.
அது அதை நம்ம தினந்தோறும் சாப்பாட்டில் உணவுல சாப்பிட்டுனே வந்தால் நச்சு பொருள்லாம் வந்து கரெக்டாக உடம்புல இருக்கிற ஆக்டிவேட் ஆகிடும் எல்லாமே. நரம்புகள் வந்து சுண்டு போனதால அது வந்து ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த நம்ம அந்த உப்பை சாப்பிட்டோம்னா
சாவர மாதிரி இருக்கிற ஒருத்தரை காப்பாத்திக்கிறீங்களா?
சாவர மாதிரி காப்பாத்துறதுக்கு யாராலையும் இன்னைக்கு யாருமே கிடையாது. சும்மா சொல்ல,
ஒரே நல்லா வாழ்க்கையை மாத்த முடியுமா?
ஒரே நாள்ல வாழ்க்கையை மாத்தலாம், உடம்பு சரியில்லை மாத்தலாம், குழந்தை செல்வன்லாம் அது பண்ணலாம். ஒருத்தனை கோட்டீஸ்வரனா எந்த சாமியாரும் பண்ண முடியாது.
நிறைய பேர் சத்தியம் பண்றான், 7 நாள்ல முடிச்சு கொடுக்குறான் அப்படின்னு.
அதெல்லாம் சும்மா, யாராலையும் முடிக்க முடியாது.
5 நாள்ல முடிச்சு கொடுக்குறான்றான்.
ஐயா 5 நாள்லயும் முடிக்க முடியாது, 10 நாள்லயும் முடியாது. இறைவன் மட்டும் அதை உட்கார்ந்து சிவபெருமான் அவர் தான் நம்மளோட தலையை எடுத்து மாத்துறவர் அவரு. ஏன் நம்மளை எதுக்கு தேர்ந்தெடுக்கிறா இதை மாதிரி? அது எனக்கு வந்து அந்த அந்த முன் ஜென்மம் பின் ஜென்மம்னு சொல்லுவாங்க, அப்பா வகரால வர்றதெல்லாம் அந்த ஜீன்ல இருந்து நான் பிறந்ததுனால எனக்கு அது கிடைச்சிது.
ம்
மண்ணை கொடுத்து கையில கொடுத்தாலும் இவன் நோய் சாப்பிடணும்னு சொல்லிட்டு மண்ணு தண்ணியில போட்டு கொடுத்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணி கொடுத்தா அந்த வயிறு வலி சரியாயிடும். அதை அந்த தண்ணி அதுல மண் இருக்கு அப்படின்னு நினைச்சான்னா சரியாகாது. கொடுக்குறாரே ரெப்படி எடுத்து குடிச்சிடணும். அது ஃபில்டர் ஆகி மண்ணை எடுத்து நம்ம பன்னியில போடும்போது கிளாஸ்ல எட்ரா இந்த கீழே அந்த மண்ணு அப்படி எடுத்து போடும்போது அது ப்ராசஸ் போகும்.
ம் ம்
அந்த அந்த வைப்ரேஷன் அதில் ப்ராசஸ் அந்த பாஸ் ஆகும். பாஸ் ஆகுனா அந்த தெலுங்கு தண்ணி வந்து தெளிஞ்சு அமைதியாயிடும். அப்போ எடுத்து குளிச்சா அதுல ஒரு பிரபஞ்ச ஆற்றல் உள்ள போயிடும். உள்ள போன நம்ம என்ன சொல்றோம், இப்போ சாப்பாடு செய்யறோம், திட்டினே இவன் என்ன வேலைக்கு வந்துட்டான், அவன் போய் பொண்டாட்டி திட்டானா அந்த நெகட்டிவ் ஃபுல்லா அதுல இருக்கும். உடம்பு சரியில்லாதான் அவன் சாப்பாடு செய்தா அன்னபூரணி இந்த சாப்பாடு வந்து என் கணவன் மனைவி, கணவன் மனைவி செய்கிறாங்கன்னா குழந்தைகள்லாம் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் அன்னலட்சுமி அப்படின்னு போடணும்.
ம்
அரிசியை கழுவி போடும்போதே இவனா அவளை இவ அவளை என்ன குடும்பம்னா இவன் திட்டுறானே அப்படி போட்டேன்னா அது ஃபுல்லா நெகட்டிவாவே போயிடும். எங்க அந்த சாப்பாட்டுல இப்போ சாப்பிடும்போது எங்க ஆரோக்கியமா இருக்க முடியும்?
ம் ம் ம்.
எல்லாமே குழப்பமா இருப்பான், சிந்தனைகள்லாம் வேற மாதிரியே போகும். ம்
ஐயா, இப்ப நாளைக்கு காலைல ஒருத்தன் 2 கோடி ரூபா கடன் வாங்கிட்டான்.
ம் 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 ம்
கடன்காரன் சொல்றான், நாளைக்கு 2 கோடி ரூபா எடுத்து வைக்கலன்னா குடும்பத்தையே தூக்கிடுவான்றான்.
ஆமா, கடன் வாங்க சொல்ல இல்லை சாமியார் கேட்கறாங்கன்னா யாரு கடன் வாங்க சொல்ல யாரையும் கேட்டு அவனே முயற்சி பண்ணி அவனே வாங்குறான்.
இந்த மாதிரி ஒரு கேஸ் உங்ககிட்ட வருது. ஐயா, நாளைக்கு வந்தோம் அந்த கடன்காரன் வந்து என் குடும்பத்தை தூக்குறேன்ட்டான், நீங்க ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்டா என்ன பண்ணீங்க?
ம் இல்லை, அதெல்லாம் நம்ம பண்ண முடியாது. அது வந்து தவறான விஷயம்.
வெளிப்படையா சொல்லிட்டீங்களா? முடியாதுன்னே சொல்லிட்டீங்களா?
இல்லை, முடியாது சொல்றேன், அது தவறானது. பணம் கொடுக்குறான்னா நம்ம கர்மத்தை சேர்த்துக்கிற மாதிரி ஆயிடும். அதான் சொல்றேன்னா, அந்த மண்ணையே கொடுத்தா நோய் குணம் வருதுன்னா அதை மாத்திய மந்திரங்கள் சொன்னாவே சரியாயிடும். அந்த அவன் லட்சக்கணக்கில் நம்மளுக்கு கொடுத்தா விட அந்த கர்மா வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். பணம் இருக்குது, அவன் தவறானவன் தானே. நீ ஒழுங்கா கடன் வாங்குறதுக்கு முன்னே யோசிக்கணும். 1 கோடி ரூபா வாங்குறான், இவன் திருப்பி தர முடியுமா நம்மளால அப்படி யோசிக்கல. யாரையும் தெரியாம
அவன் வயிற்றுனா சும்மா விட இல்ல, பணம் கொடுத்தவன.
யாரு? அவன் எவ்வளவு பெரிய கஷ்டம், அவனை போயிட்டு நீ கெடுதல் பண்ணணும்னு நினைச்சு நீ ப்ராசஸ் பண்ணா பண்றவனும் கஷ்டப்படுவான், அதை செய்ய சொல்றவனும் கஷ்டப்படுவான், அதை செய்யறவனும் கஷ்டப்படுவான். அது எதுக்கு? நோ.
ஐயா ஒருத்தன் வந்து
இப்போ இறைவன்களை வந்து ஒரு 10 கோடி நான் 5 கோடி வச்சுக்கிறேன் சாமி, என்னை வந்து பிஸ்னஸ்ல பெரிய ஆளாக்குன்னா அதுக்கு ப்ராசஸ் சொல்றாங்கன்னா அந்த ப்ராசஸ் சரியில்லடா, நீ பண்ற தொழில் சரியில்லை, இந்த தொழிலை வேற தொழில் இரும்பு சம்மந்தம் செய்யடா அப்படின்னு சொன்னா அது சக்சஸ் ஆயிடலாம். பணமே இல்லாத அடுத்த பொருளை நான் உடனே உழைக்க கூடாது, அடிக்கடி பணம் சம்பாதினா எப்படி கொடுப்பாரு இறைவன்? உழைப்பே உயர்வு. நீ உழைக்க தெரியாதவன் வந்து எப்படி வந்து பணத்தை எப்படி வரும்? உன்னோட லட்சுமி வருவா? நீ 10 ரூபா இப்போ ஒரு லேண்ட் வாங்குறான், இப்போ 1 லட்ச ரூபா கொடுத்து வாங்குறேன்னா ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு விற்கிறேன்னா ஒரு 1.5 லட்ச ரூபா கிட்ட விற்கலாம். முதல் போடுறல, முதலே போடாத சொல்ல எப்படி உனக்கு அந்த ப்ராசஸ் கிடைக்கும் காசு?
ஐயா இப்ப சில பேர் சொல்றாங்க, எங்க மாமியார் செத்தாதாங்க நான் நிம்மதியா இருப்பான், சாவறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கன்றாங்க.
அது
உயிரை எடுக்கக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு உண்டா?
உண்டு, ஆனா இது உண்டு, தண்டனை உண்டு.
அதுக்கு தண்டனை உண்டா?
ஆனா அது பாவம், நம்ம செய்யக்கூடாது. எந்த சித்தரால இருந்தது சாமியா சொல்லலாம், இல்ல அதை நான் செய்கிறேன் முடிச்சிடுறேன்றதெல்லாம் எல்லாம் சொல்ல ஒன்றும் என்ன வந்து நேரம் வந்து முடி சொல்லி என்ன ஏதாவது ரத்தம் கட்டி சாக சொல்லுங்க, அவன் ஒன்றும் 2 கோடி வைக்க சொல்லுங்க, என்ன ஏதாவது பிளாக் பண்ண சொல்லு.
சாமியாரை வாங்கி போட்டுறாங்க. ஒருத்தன் 75,000 வாங்கியிருக்கிறான் மாமியார போட்டு தள்ளுறதுக்கு.
இல்லைங்கய்யா, இப்ப நான் இருக்கிறேன், அந்த இன்னொரு சாமியார் போற மந்திரவாதி இருக்கார்ல, நான் கூட எடுத்து தரேன் காலடி மண்ணு பண்ண சொல்லுங்க அவருக்கு. நான் அவர் ஒன்றும் இல்லை, அவர் சாமியாரு, அவரு சிவனோட சாமியாரு, நான் பவர்ஃபுல்லானவர் தான், அவருக்கு நான் சேவை செய்யறேன். அவர் வந்து மலம் போயிட்டா விட கால் கழுவி விடுறேன் நான், அதெல்லாம் ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஆனா மக்கள் வந்து இன்னைக்கு மக்களை அது மாதிரி ஆட்கள் இருக்கிற மாந்திரிகம் உண்மையா இருக்கிறவங்க வெளியே காட்டிக்க மாட்டாங்கய்யா.